நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. Nifty வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் நல்லா ஒரு டவுனில் தான் இருந்தது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், சார்ட்டை பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், காலையில் ஒரு 25,460 வரைக்கும் 450 வரைக்கும் வந்துச்சு. நல்ல ஒரு செல்லிங்கு. செல்லர் வந்து செல் பண்ணுறாங்க, பையர் வந்து பை பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கும் போட்டி நடந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு எண்ட் ஆஃப் the டேயில். ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு முடிகிற டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 97 பாயிண்ட்டு க்ரீனில் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட்டு 120 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து மைனஸில் தான் இருந்தது. நல்ல ஒரு ஹேமர் ஹேண்டில் இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஹேமர் ஹேண்டில் பண்ணிச்சுன்னா அதே மாதிரிக்கு இங்கே ஒரு ஹேமர் ஹேண்டிலு. பார்க்கலாம் இன்றைக்கி பிரேக் அவுட் பண்ணுதான்னு. நல்ல ஒரு 25,675க்கு மேலே பிரேக் அவுட் ஆகி தான் நிற்கிது. 5 மினிட் சார்ட்டில் பார்த்தாவே தெரியும். நல்ல அருமையான ஒரு செல்லிங் ப்ரெஷரு வந்துட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு பையிங் ப்ரெஷரு. ரெண்டு பேருக்குமே போட்டி, காளையா கரடியான்னு போட்டி போட்டுட்ருக்காங்க. நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருக்கோம். அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே தான் இன்றைக்கி க்ளோசிங்கில் இருக்குது. பாருங்கள், நல்லாவே தெரியுது. ஆமாம், இந்த ட்ரெண்ட் லைனோட ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணலாம் 5 மினிட் சார்ட்டில். இங்கே பாருங்கள், அந்த ட்ரெண்ட் லைனில் பிரேக் அவுட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் உள்ளே வந்திருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. எண்ட் ஆஃப் the டேயில் மார்க்கெட்டை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். டே சார்ட்டில் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்த்தா தெரியும், Nifty யோட டைரக்ஷன் வந்து எங்கே போகும்னா, இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணால் மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குங்க. இந்த பாருங்கள், இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி இந்த ப்ளூ லைனை பிரேக் அவுட் பண்ணால் ஆல் டைம் மறுபடியும் ஆல் டைம் ஹை போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இல்லை இந்த ட்ரெண்ட் லைனுக்குள்ளேருந்து கீழே இந்த மாதிரி இதை பிரேக் அவுட் பண்ணி இங்கே வரைக்கும் வருதான்னு தெரியல, பார்க்கலாம். அதுக்கிடையில் ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இது இங்கே பாருங்கள் வரைஞ்சிருக்கேன், தெரியுதா? சப்போஸ் இதை பிரேக் அவுட் பண்ணி கீழே கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், இப்படி வந்து ஃபஸ்ட்டு இந்த சப்போர்ட்டு பிரேக் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த சப்போர்ட்டு பிரேக் அவுட் பண்ணி இந்த ப்ளூ லைனு அதுக்கப்புறம் தான் இங்கே வரும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் டைம் இருக்குது. இந்த வாரம் இப்போ தானே, அந்த மாதம் இப்போ தானே தொடங்கியிருக்கு, அதனால் டைம் இருக்குது, பார்க்கலாம். Nifty பேங்கு, Nifty வந்து பேங்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Nifty பேங்க் இண்டெக்ஸு அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ளாட்டாக தான் இருந்தது, பார்க்கலாம். அது ஒரு 0.3% தான் மேலே ஏறி இருக்குது. சைடுவே தாங்க, பார்த்தா நல்லாவே தெரியுது உங்களுக்கா. சைடு வேல தான் போயிட்டுருக்கு Nifty பேங்கு. இதை உடைக்காத வரைக்கும் சைடுவே தாங்க. இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிற வரைக்கும் சைடுவே தான் போகும் Nifty பேங்கு. ஐசிஐசிஐ பேங்க் நேற்று நம்ம பார்த்துருந்தோம், மேலே உடைச்சா இது பண்ணுங்கன்ட்டு ஸ்விங் ட்ரேடிங்க்கு ட்ரை பண்ணலாம் அப்படி சொல்லியிருந்தோம். பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. ஐசிஐசிஐ பேங்கு யாரும் ட்ரை பண்ணிடலாம்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள், அது நமக்கு தெரியுங்க. பாருங்கள், பிரேக் அவுட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஐசிஐசிஐ பேங்கு இன்றைக்கி அருமையான ஒரு பிரேக் அவுட்டுங்க. எத்தனை பெர்சன்டேஜ் வர்றது வரைக்கும் சான்ஸ் பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2%, இந்த லைன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8-9% வரைக்கும் சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம். ஐசிஐசிஐ சொன்னால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரேக் அவுட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ட்ரையலு நான் பை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பை பண்ண ஸ்டாக்கு இந்த ட்ரையல் ஒன்று பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், நேற்று ஒரு 20% லோயர் சர்க்கியூட்டு, இன்றைக்கி ஒரு காலையில் பார்க்கும்போது 10% லோயர் சர்க்கியூட்டு. நெட்டு ஸ்லோவாக இருக்குது, லோடிங் ஆகிட்டு சார்ட்டு. அதே மாதிரிக்கே சர்வோடெக்கு நான் இன்றைக்கி வந்து கன்சிடர் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் பார்த்தா லாங் டேர்முக்கு தான். சர்வோடெக் ஒரு நல்ல கம்பெனி, ஏற்கனவே நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். சர்வோடெக்கு அது ஒரு நல்ல கம்பெனி. ட்ரையல் பாருங்கள், இங்கே பார்த்தா தெரியும். இது இந்த சப்போர்ட் வர வரைக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது, 272 வரைக்கும். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் என்ட்ரி பண்ணியிருக்கேன். பார்ப்போம், இன்னும் கீழே இருந்தால் நான் ஆவரேஜ் பண்ணுவேன். நல்ல கம்பெனி, ஒரு பேட் நியூஸ்னால ரிசல்ட் சரினால இருக்குது. அடுத்த ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாக வந்துச்சுன்னா நல்ல ஒரு மூமெண்ட்டை கொடுக்கும், நல்ல ப்ராஃபிட் கொடுக்குற கம்பெனி. நீங்கள் உங்கள் அட்வைசரை கேட்டு முடிவெடுங்க. சர்வோடெக் அதுவும் இன்றைக்கி நான் நேற்றே சொல்லியிருந்தேன். சர்வோடெக் நேற்று சைடுவே தான் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இதை உடனே சடன்லியாக பிரேக் அவுட் பண்ணாதுன்ட்டு சைடுவே தான் இன்றைக்கி. அதனால தான் பாருங்கள் உங்களுக்கு கருடா இதெல்லாம் அருமையான கம்பெனி. நான் இடையில ஒரு 150லேயே புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டேன். அதில் ஒரு ப்ராஃபிட் புக்குன்னு ஒரு பேரல் புள்ளி சேனலில் மேலே போயிட்டுருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணால் கண்டிப்பாக இங்கே வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. 100க்கு கீழே வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான கம்பெனி இன்றைக்கி வந்து எதுனா நெட்வேப் இன்றைக்கி வந்து 2%, ஜாக்லி ப்ரிப்பேர் அது 2%, சக்தி பம்பு வந்து நேற்று நல்ல இந்த சப்போர்ட் வந்து பஞ்ச் பேக் ஆகிருக்கு. இன்றைக்கி நல்ல ஒரு 2%. காலைல பார்த்தா மைனஸில் தான் இருந்து இப்போ 2%. இந்த ட்ரெண்ட் லைனில் உடச்சா மட்டும்தான், இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் சக்தி பம்பு மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னும் ஆவரேஜ் பண்ணலை. இந்த ஸ்டாக் எங்கள் வீட்டுக்காரமாக டிமாண்ட் அக்கௌண்ட்டில் இருக்குது, அதனால் வாங்கணும். நாளைக்கு நாளை மறுநாள் வாங்கணும். கொஞ்சம் காசு அமௌண்ட்டு போட்டு இன்றைக்கி இருந்த காசுலாம் என்னோடய இதிலே வாங்கிட்டேன். பார்த்தா தெரியும் இன்றைக்கி வந்து பார்த்துங்க. அதுக்கப்புறம் வாட்ச் லிஸ்ட்டில் நம்ம வச்சுருக்க ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா கணேஷ் எக்கோஸ்பியர் இந்த கம்பெனி வந்து ஒரு இது ரீசைக்கிளிங் உள்ள ஸ்டாக்கு. படு மோசமான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, அதான் அடித்து இறக்கிட்டாங்க. பார்க்கலாம், அந்த ஸ்டாக்கு நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்தால் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், பார்ப்போம். ஏன்னா நம்முடைய இந்தியாவில் வந்து ரீசைக்கிளிங் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது செக்டாரு. அது ஒரு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அவுட் ஆஃப் இதாக இருக்குது. ஒரு லாஸ்ட் 1 இயரில் ரயில்வே ரீசைக்கிளிங் எல்லாமே ஒரு 1 இயருக்கு முன்னாடி நல்லா ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் இது செக்டாரு. இப்போ யாருமே கண்டுக்காத இருக்குது. யாருமே காணாத இடத்துல தான் நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணணும். அது நல்லா ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும். இது ரிசல்ட் சரியில்லை, வெயிட் பண்ணுங்கள். நல்லா கரெக்ஷன் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கலாம். ஆனந்தராஜ் இன்றைக்கி ஸ்கை கோல்டு எல்லாமே இன்றைக்கி டவுன் தாங்க, பார்த்தா தெரியுது. டிரான்ஸ்லைட் நேற்று வந்து நல்லா ஒரு டவுனில் இருந்து இன்றைக்கி 4% மேலே. நான் இன்னும் கொஞ்சம் டவுனில் வந்தால் வாங்கலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் என்ட்ரி ஆகலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் ரயில்வே துறையில் ஒரு முக்கியமான கம்பெனி, அதுக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, பார்க்கலாம். நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்க. பாலு போரிச்சுலாம் இன்றைக்கி 2%.
ஆர்விஎன்எலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 144 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. பாருங்கள், ஆர்விஎன்எல் ஒரு 144 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஆர்டர் கிடச்சி என்னங்க, ஸ்டாக் வந்து பெருசாக ஒன்றும் மூவ்மெண்ட் ஒன்றும் இல்லைங்க. ஆர்விஎன்எல்ல பார்ப்போமா? ஆர்விஎன்எல் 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 பெருசாக ஒன்றும் மூவ்மெண்ட்டும் உண்டா ஸ்டாக்கு? இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு க்ரீனில் தான் இருக்குது, சப்போர்ட்டில் தான் நிற்கிது ஆர்விஎன்எல். ஸ்விங் ட்ரேடிங்க்கு வந்து கன்சிடர் பண்ணவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். தெரியுதா? சப்போர்ட்டில் தான் இருக்குது. 300 ரூவா சப்போர்ட்டு, இன்னொரு 17 ரூபா கீழே இறங்கணும். வெயிட் பண்ணி இது பண்ணி வாங்க. பிஹெச்இஎல் இன்றைக்கி நல்லா அருமையான ஒரு 4%ங்க. மார்க்கன்ஸ் ஃபார்மா நம்ம 100 ரூவா ஸ்டாக்கில் இது பண்ணியிருக்கோம் அந்த ஸ்டாக்கு. அந்த வீடியோ பார்க்காத போய் பாருங்கள். பிஹெச்இஎல் அருமையான ஒரு பிரேக் அவுட்டுங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு பிரேக் அவுட்டாக இருக்குது. யாரும் வந்து ஸ்விங் ட்ரேடிங் கன்சிடர் பண்ணாமல் பண்ணலாம். ஆனால் ரீடெஸ்ட் பண்ண வரும் இந்த லைனை, வெயிட் பண்ணி பார்த்து வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல்னா 145 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. வேறு என்னென்ன நியூஸ் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம், எந்தெந்த ஸ்டாக்குன்ட்டு பாருங்கள். Nifty வந்து 87 96 point, bank Nifty 126 point, fin Nifty வந்து 80 பாயிண்ட்டு மைனஸில் தான் இருக்குது. சென்செக்ஸ் வந்து 227 பாயிண்ட்டு, மிட் கேப் Nifty வந்து பார்த்தீங்கன்னா 123 பாயிண்ட்டு. கில்பன் இன்ஜினியரிங் செக்யூர் ஆர்டருங்க, 88 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு இந்த கம்பெனிக்கு. ஆனால் ஸ்டாக் என்னமோ ஒன்றும் பெருசாக மூவ்மெண்ட் ஒன்றும் இல்லை. வோடாஃபோன் இன்றைக்கி 8% நல்லா இருக்குது. ஃபாரா டிஃபென்ஸுக்கு வந்து 35 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. இன்றைக்கி டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் நல்லாவே இருக்குது. அப்புறம் ப்ளூ க்ளவுட் சாஃப்டெக் சொல்யூஷன் கம்பெனி 5G services தமிழ்நாட்டில் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க பிஎஸ்என்எல்லோட. கார்ட்ரேரி டெக்கு அந்த கம்பெனிக்கு வந்து சாஃப்ட்வேர் ஃபார் the potential ஒரு கம்பெனி வந்து அக்விசிஷன் அதாவது பை பண்ணியிருக்காங்க அந்த கம்பெனி ஒரு கம்பெனி வந்து. அதுக்கப்புறம் வேறு முக்கியமான நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா செமி அவன்டெல் ஒரு கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. அந்த பாருங்கள், அவன்டெலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் இன்றைக்கி 3%. ப்ரிசிஷன் எலக்ட்ரானிக்ஸ் செக்யூர் ஆர்டர் 60 லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸ்டாக் என்னமோ ஒன்று மூவ்மெண்ட்டும் ஒன்றும் இல்லைங்க. அதுக்கப்புறம் வேறு முக்கியமான நியூஸ் எதுன்னு பார்க்கலாம். வேறு முக்கியமான நியூஸ் ஒன்றும் இல்லைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் செக்டார் ஆர்டர் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு பிரேக் அவுட்டில் இருக்குது. பிரேக் அவுட் பண்ணால் நீங்கள் வாங்கலாம். இந்த பாருங்கள், நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதை பிரேக் அவுட் பண்ணால் ஸ்விங் ட்ரேடிங் வாங்கலாம். பிஎல்லும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ட்ரெண்டிங் மேலே தான் இருக்குது. இதை வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா, இதை வந்து பிரேக் அவுட் பண்ணால் பிஎல்லோட வாங்கலாம். நல்ல மூவ்மெண்ட்டும் இருக்குங்க. இதே டிஃபென்ஸ் செக்டார் வந்து நீங்கள் டிஃபென்ஸ் ஸ்டாக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் கொஞ்சம் ஸ்விங் ட்ரேடிங்க்கு. ஆமாம், நிறைய ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூவ்மெண்ட்டும் கொடுக்குது. பார்க்கலாம் எண்ட் ஆஃப் the டேயில் என்ன ஆகுதுன்ட்டு. இன்றைக்கி பாருங்கள், நேற்று இந்த ஸ்டாக் வந்து ரிசல்ட் வந்துருச்சுங்க. அருமையான ஒரு ரிசல்ட்டுங்க. கண்டினியூவாக ஃபாலோ வந்த ஸ்டாக் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 6%. ஆமாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கு நான் இங்கே கீழே வந்தால் கன்சிடர் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்க்கலாம். ஸ்விங் ட்ரேடிங் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்க்காதவங்க பாருங்கள்.
ஆமாம், அவசரப்பட்டு எந்த ஸ்டாக்லையும் போய் அது அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. பொறுமையாக வாங்க. Nifty நல்ல ஒரு அருமையான மூவ்மெண்ட்டாக இருக்குது. Nifty இப்போ பார்த்தீங்கன்னா 103 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. பிரேக் அவுட், இந்த லைனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நல்ல ஒரு மூவ்மெண்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணி வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வரை பார்த்துடலாம். இன்றைக்கி Nifty இது நிப்பான் இந்தியா கோல்டு சில்வரோட பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி நல்லா நேற்றே நல்ல ஒரு மூவ்மெண்ட்டில் இருந்தது. கோல்டு பீஸு பாருங்கள், அருமையான இதுங்க. நல்ல ஒரு 1.5%க்கு மேலே ஸ்விங் ட்ரேடிங் வாங்குறவங்க வாங்கலாம். கோல்டு ஆல் டைம் ஹை போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 108 வரைக்கும் போகும். அங்கே புக் பண்ணலாம். ஏன்னா சிலப்போ டபுள் டாப் வர வரைக்கும் தரதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால் வெயிட் பண்ணி பொறுமையாக இது பண்ணுங்க. இங்கே வாங்கினவங்க வந்து இங்கே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள். ஏன்னா டபுள் டாப் வந்து இதை இந்த பிரேக் அவுட் பண்ணுறது கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. இது ஜஸ்ட்டு நம்மளோட டெக்னிக்கல் தான், அதனால தான் சொல்ல வரேன். ஆல் டைம் ஹைட்டை போகும்போது ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க. அதை பிரேக் அவுட் பண்ணால் அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் சில்வர் பீஸு, சில்வர் பீஸும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக அப்மோ. இன்றைக்கி வந்து 2%. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்லிங் வந்திருக்கு. மேலே போயிட்டு கொஞ்சம் செல்லிங் வந்திருக்கு. 149 கிட்ட போயிட்டு இன்றைக்கி கொஞ்சம் செல்லிங் வந்திருக்கு. 147 வந்திருக்கு. வச்சுருக்கோம், ஹோல்டு பண்ணுங்கள். புதுசாக என்ட்ரு ஆனவங்க என்ட்ரு பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் தான், ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான நியூஸ் வந்து ஒன்று வந்திருக்குங்க. டாடா மோட்டார்ஸுடைய கமர்ஷியல் வெஹிக்கிளுடைய Tata Motors commercial vehicle listing date எப்போ லிஸ்டிங் டேட் வந்திருக்கு பாருங்கள். நவம்பர் 12ஆம் தேதி டாடா மோட்டார்ஸோடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் லிஸ்டிங் வந்திருக்கு. 1:1 டாடா மோட்டார்ஸ். யார் யார் டாடா மோட்டார்ஸ் வச்சுருந்தீங்களோ, இப்போ கிடையாது, முன்னாடி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டாருடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து லிஸ்ட் ஆக போகுது 12ஆம் தேதி, நவம்பர் 12ஆம் தேதி. இன்னைக்கு தேதி 11. நாளைக்கு நான் வச்சுருக்கேன் டாடா மோட்டார்ஸு. நாளைக்கு லிஸ்ட் ஆன பிறகு தாங்க பார்த்து வாங்கணும். எந்த ஸ்டாக்கு நம்ம வாங்கலான்ட்டு முயற்சி இது பண்ணணும், ஆட் பண்ணணும். ரெண்டு ஸ்டாக்குமே எனக்கு லாஸில் தான் இருக்குது. நாளைக்கு லிஸ்டான லாஸில் தான் இருக்கும். அதனால் வந்து டாடா மோட்டார்ஸை வந்து ஆட் பண்ணணும். இது ஒரு முக்கியமான நியூஸ் இன்றைக்கி. ரொம்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சாயந்தரம் ஒரு ஸ்விங் ட்ரேடிங்கோட வீடியோ நான் போடுறேன், அதையும் கண்டினியூவாக பாருங்கள். ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி மக்களே.